அடுத்தபடியாக தக்கேசி பண் காம்போதி ராகத்திலே அமைந்தது. மிக அற்புதமான ஒரு தலம். இந்த தலத்திலே தான் திருநாவுக்கரசர் பெருமான் இந்த பழனம் என்று சொல்லக்கூடிய தலத்திலே தன்னுடைய திருத்தொண்டினை செய்து திங்களூருக்கு செல்கிறார். அங்கே அரவம் தீண்டிய மகன் அப்பூதி அடிகளாருடைய அந்த பெருமையை எல்லாம் நமக்கு சுட்டி காட்டுகிறார். இப்படிப்பட்ட ஒரு தலத்திலே அங்கே இருக்கக்கூடிய அந்தணர்கள்லாம் எப்படி இருக்கிறார்கள் என்றும், அப்படிப்பட்ட அந்தணர்களை நாம் தொழுவதினாலே நமக்கு பாவம் தீர்க்கக்கூடிய பழன நகராரே என்று பாடி நம்மை எல்லாம் மகிழ்விக்கிறார். அந்த காம்போதி ராகத்திலே அமைந்த திருப்பழனம் என்று சொல்லக்கூடிய பதியிலிருந்து திரு தலத்திலிருந்து இரண்டு பாடல்களையும் ஒரு சில பாடல்களையும் நாம் விண்ணப்பம் செய்வோம்.